தேசபக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, அது திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். இது அன்றைய பாடல். ஆனால் இன்று என்ன தெரியுமா? திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, அது உலகம் முழுக்க எதிரொலிக்கும். இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க சம்பவம். என் வாழ்நாளிலே நாற்பது ஆண்டுகளாக எதனை காண வேண்டும் என்று தவித்தேனோ அது நிகழப்போகிறது. நூத்தி அஞ்சு ஆண்டு கால வரலாறு. ஏன் இத்தனை தாமதம்? ஈசன் மகன் முருகனுக்கு தெரியாதா? இந்த காரியத்தை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று அவனுக்கு தெரியாதா? தெரியும். ஆனாலும் காலம் கனியட்டும், அதற்கான சூழ்நிலை வரட்டும், இதன் மூலம் இந்துக்களுக்கு சொரணை வரட்டும், சூடு வரட்டும் என்று காத்திருந்தான் முருகன். இன்றைக்கு சூடு சொரணை ஓரளவு வந்திருக்கிறது. அரக்க சக்திகளெல்லாம் நம்மை படுத்துகின்ற பாடு, அரசியல்வாதி என்றும் அந்நிய நாட்டு மதத்தவர் என்றும் அரக்க சக்திகள் அதிகம் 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 அத்தனையும் இன்றைக்கு தூள் தூளாக்கி விட்டான் என் அப்பன் முருகன், ஈசனின் மகன். இத்தனை தாமதம் ஏன் யா? ஒரு தாய் தந்தை அஞ்சாறு பிள்ளையை பெற்றிருப்பாங்க. அஞ்சாறு பிள்ளையில ஒரு பிள்ளை மீது அதிக அளவு பாசம் வைப்பாங்க. அது என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க. அதே போன்று என் அப்பன் முருகனுக்கு கோடிக்கணக்கிலே பிள்ளைகள் இருந்தாலும் ராம ரவிக்குமார் சோலை கண்ணன் மற்றும் சிலர் இந்த ஆண்டிலே இந்த வருடத்திலே இத்தனாவது வயதிலே வருவான், அவன் இந்த பிரச்சனையை கையிலே எடுப்பான், வெற்றி பெறுவான் என்பது ஈசனின் மகனின் கணக்கு. அந்த சோலைக்கண்ணனும் ராம ரவிக்குமார் மீதும் மற்றும் சிலர் மீதும் அப்பன் முருகன் அளவிட முடியாத அன்பும் பாசமும் வைத்திருந்ததால் இன்றைக்கு சாத்தியம். மூளைக்கு மூளை அரக்கர் கூட்டம் முக்காடு போட்டுக் கொண்டு கிடக்கிறான்.
ஆடுகளை தூக்கி கொண்டு பலியிடப் போகிறேன் என்று அராஜகம் செய்தான். இன்றைக்கு அடங்கி கிடக்கிறான். இனிமேல் இந்துக்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான். திருப்பரங்குன்றம் தீப தூணிலே அந்த ஜோதி ஏற்றியவுடன் இந்துக்கள் வாழ்க்கை பிரகாசமாகும். பாரத நாட்டிலே இந்துக்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். எழுதி வச்சுக்க. ஹிந்து ஹிந்து என்று உணர தொடங்கி விட்டான். இந்துக்கள் இந்துக்களுக்கு ஓட்டு போட தெருவில இறங்கி விட்டான். அத்தனை பயலும் இந்து விரோதிகள் எல்லாம் புறமுதுகிட்டு ஓட வேண்டிய காலத்தின் கட்டாயம். மதுரையில ஒரு பய பேசுறான், தேர்ந்தெடுக்கப்பட்டவன். அவன் பேச்சுக்களை எல்லாம் பார்த்தால் அரக்க சக்தி போன்று இருக்கிறது. அவனையெல்லாம் என் இந்து சமுதாயம் வாக்குச்சீட்டால் அழித்து ஒழிக்கும். இந்து விரோதிகளுக்கு தமிழகத்திலே இடமில்லை என்ற ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு வைக்கின்ற அந்த ஜோதி பெரும் நெருப்பாக மாறி இந்து விரோதிகளை பொசுக்கும் ஈசன் அருள் புரிவான். என் சகோதரர்கள், என்னுடைய செல்லப்பிள்ளை சோலைக்கண்ணன், இளம் துறவி ராம ரவிக்குமார், அவர்களுடன் சேர்ந்த அஞ்சாறு பேர், அந்த வழக்கறிஞர் பட்டாளம், எல்லோரையும் இந்த தீபஜோதிக்காக யாரெல்லாம் முயற்சி செய்தார்களோ, ஒரு அணிலை போன்று யாரெல்லாம் சிறிய உதவி செய்வார் செய்தார்களோ அத்தனை பேர் பாதங்களையும் தொட்டு என் கண்களிலே ஒற்றிக்கொள்கிறேன். மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி, மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி என்று கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி ஜெய்.